வணக்கம் நண்பர்களே, அஜீரணத்தை குணப்படுத்தும் சில வீட்டு வைத்திய குறிப்புகளை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வயிற்றில் ஏற்படும் அஜீரண கோளாறு மருத்துவத்துறையில் dyspepsia என அழைக்கப்படுகிறது. சரியாக சாப்பிடாதவர்கள், ஜீரண கோளாறு இருப்பவர்களுக்கு அஜீரணம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வயிறு உப்புசமாக உணர்ந்தாலோ வயிறு வலித்தாலோ அது அஜீரணமாக இருக்கலாம். அஜீரணம் ஏற்பட பல காரணிகள் உண்டு. காரமான உணவு சாப்பிட்டவுடன் படுப்பது, மன இறுக்கம், பதற்றம், மது அருந்துதல், புகைப்பிடித்தல் ஆகியவை அஜீரணம் ஏற்பட காரணிகளாக உள்ளன. இரைப்பை புற்றுநோய், இரைப்பை அழற்சி, குடற்புண், பித்தப்பை கல், கணைய அழற்சி ஆகிய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அஜீரணம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அஜீரணத்துக்கான அறிகுறிகள் வாய் குமட்டுதல், வாய் துர்நாற்றம், வயிற்று வலி, நெஞ்செரிச்சல், வாய் புளித்தல், வயிற்றுப்போக்கு, பசியின்மை, வாயு தொல்லை, வயிறு உப்புசம் போன்றவை ஆகும். அஜீரணத்தை குணமாக்க வீட்டு வைத்தியம். இஞ்சி. உணவுடன் இஞ்சி சேர்த்துக் கொள்ளலாம் அல்லது இஞ்சி தேநீர் அருந்தலாம். இஞ்சியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் அஜீரணத்தை குணப்படுத்த இது உதவும். இஞ்சியில் வலி மற்றும் அழற்சியை குணப்படுத்தும் தன்மை உள்ளது. எலுமிச்சை. சாப்பிட்ட பிறகு எலுமிச்சை ஜூஸ் குடித்தால் வயிற்றெரிச்சல் மற்றும் வயிற்று வலி குறையும். குடல் தசைகளை மிருதுவாக்க புதினா உதவுகின்றது. வாய் துர்நாற்றத்தை இது நீக்கும். வாய் குமட்டுதலை குணமாக்கும். சாப்பிட்ட பிறகு புதினா இலைகள் அல்லது புதினா தேநீர் பருகலாம். நெல்லிக்காய். நாளுக்கு ஒரு முறை நெல்லிக்காய் சாப்பிட்டு வர அஜீரண கோளாறுகள் நீங்கும். லவங்கப்பட்டை. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் அஜீரணத்தை குணப்படுத்த லவங்கப்பட்டை உதவும். இதனை அப்படியே சாப்பிடலாம் அல்லது தேநீரில் கலந்து நாளுக்கு 2 முதல் 3 முறை அருந்தலாம். பெருஞ்சீரகம். இரைப்பை நீர் சுரக்க பெருஞ்சீரகம் உதவும். பெருஞ்சீரகத்தை அப்படியே சாப்பிடலாம் அல்லது நீருடன் கலந்து சாப்பிடலாம். தேன். பாக்டீரியாக்கள் உற்பத்தியை தடுப்பதன் மூலம் அஜீரணத்தை குணப்படுத்த தேன் உதவும். தேனை அப்படியே சாப்பிடலாம் அல்லது வெதுவெதுப்பான நீரில் கலந்து சாப்பிடலாம். நன்றி நண்பர்களே, நாளை வேறொரு மூலிகை தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.